சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சிந்தையை குறித்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். இன்றைக்கி வந்து ஆபிரகாம் போன பாதையை தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் ஆபிரகாம் தன்னுடைய சொந்தங்கள் எல்லார் கூடயும் ஒரு இடத்துல இருக்கிறாரு. அப்போ கர்த்தர் என்ன செய்கிறாரு, நீ வந்து கிளம்பி போன்னு சொல்லி, அதுக்கப்புறம் நமக்கு எல்லாம் தெரியும், அவர் கிளம்பி போகிறாரு, நிறைய காரியங்கள் செய்கிறாரு அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆபிரகாமனுடைய லைஃப் ஜேர்னியில் அவர் நிறைய பீப்புளை மீட் பண்ணுறார். அவர் கூடயே இருக்கிற லோத்து, அவருக்கு அப்புறம் வந்து அவர் எதிர்கொள்ளுகிற எகிப்துடைய ராஜா, அமலேக்கின் ராஜா, அதுக்கப்புறம் சோதோமின் ராஜா, அதுக்கப்புறம் வான தேவ தூதர்கள், அதுக்கப்புறம் அவர் போன சுச்சுவேஷன் இது ஆகாரு, இஸ்மவேல்னு ஆபிரகாம் போன வழியில் நிறைய பேரை ஆபிரகாம் வந்து மீட் பண்ணுறார். கர்த்தர் வந்து நான் சொல்லுகிற தேசத்துக்கு போன்னு சொல்லிட்டாரே ஒழிய, அதுக்கப்புறம் ஆபிரகாம் லைஃப்பில் வருகிற எல்லாத்தையுமே கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொல்லலை. ஆபிரகாம் பஞ்சகாலம் வரப்போகுது, நீ எகிப்துக்கு போயிடாத அப்படின்னு ஆபிரகாம்கிட்ட சொல்லலை. நீ ஏற்கனவே எகிப்திலிருந்து ஒரு பெண்ணை, எகிப்திலேருந்து சில காரியங்கள் வாங்கி கொண்டு வந்திருக்க, அதை தொற்றாத அப்படின்னு ஆகாரை குறித்து முன்கூட்டியே எச்சரிக்கலை. அந்த அமலேக்கின் ராஜா கிட்ட போ அந்த ஊருக்கு அவங்க போகும்போது கூட அந்த பெலிஸ்தீன் ராஜா அபிமெலேக்கு அவன் அப்போ கூட சொல்கிறாரு, ஏ அவன் வந்து சாராவை மறுபடியும் தூக்கிட்டு போயிடுவான், நீ ஜாக்கிரதையாரு அப்படிலாம் சொல்லலை. இப்படி கர்த்தர் ஆபிரகாமுடைய லைஃப்பில் ரொம்ப கிரிட்டிக்கலான பாதையில் ஆபிரகாமுக்கு எச்சரிப்பு கொடுக்கறதோ இல்லை பீப்புளை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறதோ அப்படின்னு கர்த்தர் சொல்லவே இல்லையே. இந்த லோத்துவை கூட்டிகிட்டு வர, அவன் திடீர்னு நடுவழியில் உன்னை விட்டு போவான் அப்படின்னு சொல்லியிருந்தா ஆபிரகாம் கொஞ்சம் அலர்ட்டாக இருப்பார்ல. அவர் வந்து லோத்தின் மேலே தன்னுடைய இருதயத்தை ஊற்றி இருக்க மாட்டார்ல. அப்போ லோத்தை வந்து கூட்டிகிட்டு வராமலேயாவது இருந்தப்பல, இவன் எப்படியும் நம்மளை விட்டு ஒரு நாள் பிரிஞ்சு போக போகிறான், நீ பெட்டர் வந்து நீ வந்து நம்ம ஆரான் ஊர்லேயே நீ இருந்துக்கோன்னு விட்டுட்டு வந்திருப்பார்ல. இப்படி எத்தனையோ காரியங்கள் ஆபிரகாம் லைஃப்பில் இருக்கும்போது கூட தேவன் ஆபிரகாமுக்கு அதை வெளிப்படுத்தவே இல்லை. ஆபிரகாம் ஒவ்வொரு கட்டத்திலையா போய் அந்த கட்டத்தில் ஆபிரகாமால் ஜெயிக்க முடியலங்கும்போது கர்த்தர் தான் ஆலோசனை கொடுத்து ஜெயிக்க வைக்கிறார். அப்போ ஏன் இப்படி பண்ணுறாரு, ஏன் அதை முன்கூட்டியே சொல்லலாம்ல அப்படின்னா, எல்லாவற்றையுமே வந்து வாயில் ஊட்டி விட்டோம் அப்படின்னா நமக்கு கைட்டு சாப்பிடவே தெரியாது. கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே அவர் கண் அவருடைய கண்காணிப்பில் நடக்கணும்னு விரும்புகிறார ஒழிய அவரே அதை செய்யணும்னு விரும்பலை. நம்ம லைஃப்பில் சில காரியங்கள் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும், நம்ம சில பிரச்சனைகளை எதிர்கொள்ளணும், நம்ம சில தோல்விகளை எதிர்கொள்ளணும், நம்ம சில போராட்டங்களுக்குள்ளே போகணும், நம்ம சில மனிதர்களை பார்க்க தான் செய்யணும். ஓஹோ, இப்பேற்பட்ட மனிதர்கள்லாம் நம்ம வாழ்க்கையில் வருவாங்க போவாங்க, எப்படி மனிதர்களையெல்லாம் நம்ம ஹேண்டில் பண்ணணும்னு எல்லாவற்றையும் நம்ம கற்றுக்கொள்ளணும். முன்கூட்டியே உங்ககிட்ட எல்லாவற்றையும் எச்சரிப்பாக சொல்லிட்டாங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் லைஃப்பில் லெசனே லேர்ன் பண்ணவே முடியாது. ஏன் நீ போகிற வந்து எகிப்தின் ராஜா உன் மனைவியை தூக்கி கொண்டு போவாருன்னா, இப்படி ஒரு ராஜாவா வந்து ராஜா வந்து தன்னுடைய மனைவியை தூக்கி கொண்டு போனால் ஒரு கர்த்தர் நமக்கு உதவுவாருங்கிறது யாருக்கு ஆபிரகாமுக்கு தெரியாமலே போயிருக்கும். தன்னை ஒருத்தர் தன்னை தன் கணவரோ யாருமே காப்பாற்ற முடியாத ஒரு இடத்துல தேவனாகிய கர்த்தர் என்னை காப்பாற்றுவாருன்னு சாராளுக்கும் அது தெரியாம போயிருக்கும். அப்போ நம்ம லைஃப்ல ஏன் சில நேரத்தில் சில நபர்களை, சில ரொம்ப மோசமான சுச்சுவேஷனை, சில காரியங்களை கடந்து போகிறோம், ஏன் வனாந்திரம், இது எல்லாவற்றையுமே கர்த்தர் நம்ம லைஃப் எக்ஸ்பீரியன்ஸாக நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்கிறார். நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்மளுக்கு வந்து சளி பிடிக்கும், காய்ச்சல் வரும், உடம்பு சரியில்லாமல் போகும். அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, நம்ம உடம்புல இருக்கிற அந்த ஒயிட் பிளட் கார்பசல்ஸ், அதாவது எதிர்ப்பு சக்தியானது இந்த கிருமி எப் எந்த கிருமி வந்து நம்மளை இப்போ தாக்கத்தை செஞ்சு நமக்கு பலவீனத்தை ஏற்படுத்துச்சோ அந்த கிருமியை இன்னொரு முறை நம்ம சரீரத்திற்குள்ள இப்படி ஒரு அட்டாக்கை நடத்த விடாமல் செய்கிறதற்கான ஒரு இம்யூன் சிஸ்டத்தை, ஒரு பாதுகாப்பை இந்த சரீரமே தன் தன்னால் வந்து அதை பில்டு பண்ணுது. அப்படி தான் வந்து எப்படி அந்த சரீரத்திற்கு இப்படி ஒரு வல்லமையை தேவன் கொடுத்துருக்கிறாரோ அதே போல் நாமளும் நம்ம லைஃப்பில் நம்ம எதிர்கொள்கிற மனுஷங்க, நம்ம பார்க்குற காரியங்கள், நம்ம போகிற பாதைகளை எல்லாவற்றையும் நம்ம எதிர்கொண்டு ஜெயிக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். ஆபிரகாம் இஸ்மவேலுக்கு இஸ்மவேலையும் அவங்க அம்மாவையும் அனுப்பும்போது ஒரே ஒரு துருத்தி தண்ணியும் கொஞ்சோண்டு அப்பமும் கொடுத்து அனுப்புனார்ல. ஆபிரகாம் எவ்வளோ பெரிய செல்வ சீமான், ஏன் இத்தனோண்டு அது அட்லீஸ்ட் கைக்கு கொஞ்சம் பணமாவது கொடுத்துருக்கலாம்ல, எதுவுமே கொடுக்காம ஏன் ஆபிரகாம் அனுப்புறாருன்னா, நீ இவன் இந்த பாதையில போனா தான் இவனை தான் காண்கிற தேவனை அவனால பார்க்க முடியும். தன்னை தாங்குகிற தேவன் ஒருவர் இருக்கிறார் அப்படிங்கிறத என் பிள்ளை கற்றுக்கணும்னா என் செல்வம் என் பிள்ளைக்கு உதவாம கர்த்தருடைய தயவு என் பிள்ளைக்கு உதவணும்னு ஆபிரகாம் முடிவு செய்கிறார். அப்போ நம்ம லைஃப்பில் ஏன் சில பாதைகளை கடந்து போகிறோன்னு இப்போ நம்ம புரிஞ்சிருப்போம்னு நினைக்கிறேன். நம்ம சிந்த நிறைய நேரத்தில் நம்மளை வந்து குழப்பம், ஏன் இப்போ ஏற்பட்ட மனிதர்கள், ஏன் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை, இப்படிப்பட்ட வாழ்க்கை துணை, இப்படிப்பட்ட பிள்ளைகள், இப்படிப்பட்ட ஊர், இப்படிப்பட்ட சபை, இப்படிப்பட்ட ஊழியர் அப்படின்ட்டு நிறைய காரியங்களை குறித்து நம்ம மனசில் போட்டு குழம்பி குழம்பி வருத்தப்பட்டு துக்கத்தை சுமந்து ரொம்ப விசனப்படுவோம். ஆனால் இது எல்லாத்தையுமே கர்த்தர் நம்ம வாழ்க்கையில் ஒரு படிப்பினையாக கொடுத்துருக்கிறார். இந்த துன்பத்தின் மத்தியில் எந்த இடத்துல என்னால் ஒன்றுமே செய்ய முடியாதுன்னு நான் துவண்டு நிற்கிறேனோ அந்த இடத்துல தேவனுடைய கரம் உண்டு என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படி நம்ம புரிஞ்சாதான் இனி நம்ம வர வலு வரப்போகிற வ பாதையில் வருகிற எல்லா காரியத்திற்கும் முன்பு எனக்கு உதவின தேவன், இம்மட்டும் உதவின எபினேசர் இனியும் என்னை தாங்குவார் அப்படிங்கிற விசுவாசம் எனக்குள்ளே வரும். எனக்குள்ள அந்த விசுவாசம் வந்தால் தான் நான் என் அடுத்த சந்ததிக்கு அந்த விசுவாசத்தை விதைக்கவே முடியும். நான் எந்த ஒரு கஷ்டத்தையோ நஷ்டத்தையோ பாடுகளையோ நான் பார்க்கவே இல்லைன்னா என் பிள்ளைக்கு ஒரு துன்பம் வரும்போது நான் எப்படி அவனுக்கு அவளுக்கு ஒரு காரியத்தை இப்படி தான் லைஃப் இருக்கும் ஃபேஸ் பண்ணும் நான் எப்படி கற்றுக் கொடுப்பேன்? அப்போது நம்ம சிந்தையில் நிறைய காரியங்கள் வரலாம். ஒருத்தர் குறித்து கசப்பு வரலாம், ஒருத்தர் ஒருத்தர் செய்த காரியங்கள் நம்ம மனசை ரொம்ப துக்கப்படுத்தலாம், காயப்படுத்தலாம். ஏன் கர்த்தர் இதை அனுமதிச்சார், ஏன் இந்த பாதையை எனக்கு முன்கூட்டியே சொல்லலை, ஏதாவது ஒரு காரியத்தில் இதை எனக்கு வெளிப்படுத்தியிருக்கலாமே அப்படின்னு நம்ம நிறைய நினைப்போம். சில நேரத்தில் சில காரியங்களை நம்ம கற்றுக்கணும்னு கர்த்தர் விரும்புகிறார். ஏன்னா நாம் அவரை போல மாறணும்னு விரும்புகிறார். அவர் எப்படி ஜெயம் எடுத்தவராக இருந்தாரோ அதே போல் நாமளும் ஜெயம் எடுத்தவங்களாக இருக்கணும்னா உள்ளுக்குள்ளே இருந்து பலன் வரணும்னு கர்த்தர் விரும்புகிறார். அதனால் நீங்கள் என்ன பாதையில் போனாலும் பயப்படாதீங்க, துவண்டு போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. ஜெயம் ஜெயம் கொண்ட கர்த்தர், வெற்றி சிறந்த மரணத்தை ஜெயித்தவர் நம்மோடு. God bless you.